தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் மக்களோடு தொடர்புடைய அன்றாடம் மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு துறை கூட்டுறவுத்துறை என்றால் அது மிகையாகாது. ஆகவே அந்த கூட்டுறவுத்துறை சிறப்பாக செயல்பட வேண்டும், குறைகள் இல்லாமல் அந்த துறை செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் இந்த துறையும் நம்முடைய துறையின் செயலர் திரு சத்யபிரதா சாகு ஐஏஎஸ் அவர்கள் மற்றும் பதிவாளர் திரு நந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள், கூடுதல் பதிவாளர்கள் அம்ரித் ஐஏஎஸ் உள்ளிட்ட அனைத்து நிலையிலான அலுவலர்களுடைய ஒத்துழைப்போடு கண்காணிப்போடு இந்த துறை சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் இருந்ததை விட நடப்பு காலங்களில் நல்ல முன்னேற்றத்தையும் சாதனைகளையும் இந்த துறை படைத்திருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட அந்த துறை நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரையொட்டி கூட்டுறவுத்துறையின் மானிய கோரிக்கையில் அறிவிக்கப்பட்ட குறிப்பாக நாற்பத்தி ஒன்பது அறிவிப்புகள் அறிவிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதல்லாத மற்ற பணிகளும் அங்கே நிறைவேற்றப்பட இருக்கிறது. ஆகவே அப்படி அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்புகளில் என்னென்ன நிலையில் அந்த அறிவிப்புகள் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக நடைபெறுகின்ற ஒரு ஆய்வுக் கூட்டம்தான் இந்த கூட்டம். ஆக இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு வருகின்ற வழியில் குறிப்பாக அடிப்படை கட்டமைப்பு வசதி, நிர்வாக ரீதியில் நியாய விலை கடைகளை புதுப்பிப்பது, அதே போல் வங்கியினுடைய கிளைகளை நவீனமயமாக்குவது, இப்படி பல பணிகளோடு கூட்டுறவு ஒன்றியத்திற்கு சொந்தமான ஒரு இடம் நம்முடைய தீவுத்திடல் அருகில் இருக்கிறது. ஏறத்தாழ மூணரை கிரவுண்டு பரப்பளவு கொண்ட எட்டாயிரத்தி எழுநூற்றி இரநூத்தி எழுபத்தி நாலு சதுரடி கொண்டது. அதை இந்த நாற்பத்தொம்போது அறிவிப்புகளில் ஒன்றாக புதிய கட்டிடம் ஒன்றை அங்கே கட்டி அங்கே வங்கியினுடைய கிளை ஒன்றையும் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கும், அதே போல் ஒரு அங்காடி ஒன்றையும் அங்கு பொதுமக்களுடைய தேவைக்காக ஏடிஎம் வசதி, நியாய விலை கடைகள் அந்த பகுதியில் அன்னை சத்தியவாணி முத்து நகர் பகுதியில் மூன்று நியாய விலைக் கடைகள் இருக்குது. அவங்கெல்லாம் கொஞ்சம் தூரமாக போய் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த நியாய விலைக் கடைகளையும் ஒருங்கிணைந்த ஒரு வளாகமாக அங்கே அமைப்பதற்காக போய் பார்த்தோம். எட்டு கோடி ரூபா மதிப்பீட்டில் அந்த கட்டிடம் வெகு விரைவிலே கட்டப்பட இருக்கிறது. அதைத் தொடர்ந்து நடைபெறுகின்ற இந்த ஆய்வுப் பணிகளில் அறிவிக்கப்பட்ட அனைத்து அறிவிப்புகளும் செயல் வடிவம் பெற்றிருக்கிறது. குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களில் புதிய கட்டிடங்கள், நவீனமயமாக்கல் மற்றும் பிரதான அறிவிப்பாக கருதப்படுகின்ற, ஏன்னா இந்த துறையை பொறுத்தவரையில் அரசு வழங்குகின்ற குடிமப் பொருள்கள் மற்றும் பிற சலுகைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு கோடியே இருபது லட்சத்திற்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு துறை. அப்படிப்பட்ட முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடைகள் மூலமாக அதையெல்லாம் செயல்படுத்தி வர்றோம். அதே போல் இது நகர்ப்புறம் தொடங்கி கிராமப்புறம் வரையும் இந்த கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக பொருளாதார வளர்ச்சியை அடைவதற்கும் இது வங்கி சேவையிலும் இந்த துறை ஈடுபட்டிருக்கிறது. ஆக விவசாயிகள், மகளிர் சுய உதவி குழுக்கள் என்று ஏன் இன்னும் சொல்லப்போனால் சாலையோர வியாபாரிகளுக்கெல்லாம் கடன் உதவிகளை செய்து அவர்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கும் இந்த கூட்டுறவுத்துறையின் வங்கிகள் பெரும் சேவையை செய்து வருகிறது. அந்த அடிப்படையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் கூடுதலாக வர்த்தகம் செய்திட வேண்டும் என்று வங்கித்துறையில் முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய் வங்கி பரிவர்த்தனைகள் செய்திட வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே அதை எப்படி நாம் சாதித்து விட முடியுமா என்ற அந்த கேள்வி எழுந்த நேரத்தில் இப்பொழுது நடைபெற்ற அந்த ஆய்வில் பார்த்தா நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. இந்த நிதியாண்டின் துவக்கத்தில் இரண்டு மாதங்கள் கழிந்திருக்கிறது, நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. கடந்த ஆண்டு கூட முதலமைச்சர் அவர்கள் இணைத்து நிர்ணயித்த இலக்கை விட கூடுதலாக சாதித்திருக்கிறோம். எழுபத்தாறாயிரம் கோடி தான் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் ஏறத்தாழ ஒரு லட்சம் கோடி வரை அதையும் கடந்து வந்திருக்கோம். ஆக இந்த ஆண்டும் அதை போல சாதனைகளை, இலக்குவை கடந்து சாதனைகளை நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. குறிப்பாக விவசாயிகளுக்கு வழங்கக்கூடிய கடன், அதே போல் நகைக்கடன், இன்னும் மகளிர் சுய உதவிக்குழு போன்றவர்களுக்கும் விவசாயிகளுக்காக இப்பொழுது கூடுதலாக பயிர்க்கடன் வழங்குவதையும் கடந்து கால்நடைகள் அவர்கள் வாங்குவதற்காக விவசாயிகளுக்கு துணை செய்கின்றது அந்த தொழிலில் கால்நடைகள். அந்த கால்நடைகளை பராமரிப்பதற்கு அவற்றை புதிதாக வாங்குவதற்கென்றும் கடன்கள் இருக்கிறோம். ஆக பயிர்க்கடன், இன்னும் நம்முடைய இந்த கால்நடைகள் வாங்கிறது போகிறதுக்கெல்லாம் வழங்கப்படுகின்ற அந்த கடன் தொகைகளை உரிய காலத்தில் அவர்கள் முறையாக திருப்பி செலுத்தினால் அந்த வட்டியில்லா கடனாக அதெல்லாம் கருதப்படுகிறது. ஆகவே பொருளாதார வளர்ச்சி அடித்தட்டிலிருந்து வர வேண்டும், கிராமங்களிலிருந்து வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு முதலமைச்சர் அவர்கள் அதையும் கூடுதலாக வழங்குவதற்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இந்த ஆண்டு பதினேழாயிரம் கோடி ரூபாய் பயிர்க்கடன்கள் வழங்குவதற்காக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இப்படி குடிமைப் பொருள்களை கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்ப்பது ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்பங்கள் இருக்குன்னா அனைத்து குடும்பங்களோடும் நேரடியாக தொடர்புடைய ஒரு துறை இந்த கூட்டுறவுத்துறை. வங்கி சேவையிலும் ஒரு மகத்தான சாதனையை இந்த துறை படைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே எல்லா வகையிலும் இப்பொழுது இந்த துறை ஒரு நல்ல முன்னேற்றத்தை எய்தியிருக்கிறது. அது கடந்த காலங்களில் நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். இப்பொழுது இந்த சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு பிறகும் அது நிரூபணமாக ஆகியிருக்கிறது.
சார், இப்போ ரேஷன் கடைகளில் வந்து ரேஷன் கடைகளில் வந்து எவ்வளோ பணியாளர்கள் வந்து குறைவாக இருக்கிறனால ஒருத்தரே வந்து மூணு ரேஷன் கடை பார்க்க வேண்டிய சூழலாக இருக்குது.
சார், மத்திய அரசு வந்து மத்திய அரசு வந்து நகைக்கடனுக்கு ப.
தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதனால் வந்து பொருட்களை வந்து சரியாக வாங்க முடியாமல் மக்கள் தவிச்சிருக்காங்க.
ஐயா மூணு நாளெல்லாம் இல்லை, மொத்தம் மொத்தம் கேளுங்க, முப்பத்தையாயிரம் கடைகள் இருக்குது.
மூணு மூணு கடைக்கு ஒரு ஆள், அவர் வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு நாள்.
முப்பத்தையாயிரம் கடைகளில் இப்போ வந்து வேக்கண்ட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சி தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வேக்கன்சிக்கு அந்த காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான தேர்வுகள்லாம் நடந்து இப்போது கூட தேர்தல் முடிவுகள் ஒரு சில மாவட்டங்களில் வந்துருச்சு. வந்துடும், பற்றாக்குறை என்பதே இல்லாமல் இருக்கும். இதுவரை பன்னிரெண்டாயிரம் நபர்கள் இந்த துறையின் சார்பாக பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களும் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இதன் மூலமாக பற்றாக்குறை என்பதே இல்லாத ஒரு துறையாக இந்த துறை இருக்கிறது. மூணு கடை நாலு கடை பார்க்குறதெல்லாம் நீங்கள் ஏதோ ஒரு இதுவாக சொல்
கிராமத்தில் வந்து அந்த அந்த கடையை மாவட்டமே சொல்ல முடியும். ஏன்னா என்னென்ன இப்போ தான் ஆள் போட்டிருக்காங்க சார்.
இல்லை, அது அதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை
இப்போ ரெண்டு கடையை வந்து ஒருத்தர் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் போகிறாங்க, அப்போ இல்லவே இல்லைன்றீங்களா?
சார். நான் நான் தெளிவாக தெளிவாக நான் சொல்கிறேன், அது பகுதி நேர கடைன்னு கேட்டிருப்பாங்க.
ஆ.
அந்த பகுதி நேர கடைனா மாதத்தில் ஒரு நேரமோ ரெண்டு நாளோ அந்த மாதிரி தான் போட முடியும். மற்ற பிரதான கடை இருக்கும், பிரதான கடை ரெகுலராக திறந்துருக்கும். ஆக பற்றா ஒருத்தர் பார்க்குறாருன்னா ஒரு மெயின் கடையை பார்ப்பார், ரெண்டு பகுதி நேர கடைன்னு பார்ப்பாங்க. பொதுமக்களுடைய தேவைக்காக நூறு கார்டு நூற்றம்பது கார்டு இருக்கிற இடத்துல கூட இப்போ கடை கேட்குறாங்க. அப்படி கடையை கொடுக்குறோம். கொடுக்குறப்ப என்னென்னா அவர் வா மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இங்கே போவாங்க.
சார், நகை
சார், ஆறு ஆறு
நகைக்கடன் பத்தி மத்திய அரசு வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிச்சிருக்காங்க. கூட்டுறவு வங்கிகளுக்கு இது பொருந்துமா? இது எப்படி சார்?
அதாவது இப்போ பேக்ஸ் லெவல், அதாவது ரிசர்வ் வங்கி விதித்திருக்கின்ற அந்த கட்டுப்பாடுகள் வந்து பாதிக்கும். ஆனால் இது கூட்டுறவு வங்கிகளை வெகுவாக பாதிக்காது என்பது இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த ஆய்வில் கூட நாங்களும் உணர்ந்திருக்கிறோம். ஏற்கனவே அவர்கள் சொல்லியிருப்பதைப் போல எழுபத்தி அஞ்சு சதவீதம் விலை மதிப்பில் மார்க்கெட் நிலவரத்தில் எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுக்கலான்றாங்க. அதை தான் ஏற்கனவே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆகவே இது வெகுவாக இதை பாதிக்காது. ஆனால் ஏழை எளியவர்களை, நடுத்தர மக்களை எல்லாம் இது வெகுவாக பாதிக்கும். அவசர தேவைகளுக்காக அவர்கள் போய் பாட்டம் மூட்டம் காலத்தில் நகை நட்டு வாங்கி வச்சுருப்பாங்க. அதை கொண்டே வச்சு பணம் வாங்கலான்னு போகிறப்ப அவங்க வாங்கின அந்த ரசீதெல்லாம் வச்சுக்கிட்டு தெரிய முடியாது. ஆகவே இது வந்து இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய மக்களை, நடுத்தட்டு மக்களை எல்லாம் பாதிக்குது, விவசாயிகளை எல்லாம் பாதிக்கின்ற நோக்கத்தோடு நிதியமைச்சர் அவர்களுக்கு இதை இதை திரும்ப பெற வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார்கள், வலியுறுத்தி இருக்கிறார்.
சார், முதல்வர் மருந்தகத்தில் அதிகாரிகள் ஆய்வு பணி ரொம்ப சுணக்கமாக இருக்குன்னு சொல்கிறாங்க சார்.
எந்த வங்கி
அதிகாரிகளை நான் இப்போ கேட்டேன், ஆய்வுக்கு டே பெரும்பாலும் போகிறோம், நாங்கள் முனைப்பு காட்டுறோன்னு சொல்கிறாங்களே.
இல்லை சார், எந்த ஜேஆருமே ஃபீல்டுக்கு போக மாட்றாங்க. இல்லைங்க சார், எந்த ஜேஆர் அவங்க கடைக்காரங்களே கேட்கும்போது சொல்கிறாங்க சார்.
இல்லை, நீங்கள் நீங்கள் வர்றதுக்கு முன்னால் இப்போ அந்த ஆய்வில் அதுவும் ஒரு பிரதான கருத்தாக எடுத்துக்கொள்ளப்பட்டது.
க
அதாவது தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இப்போ படிப்படியாக எல்லா இடத்துலையும் அந்த வர்த்தகம் என்பது வந்து செல்லக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. நல்ல வரவேற்பு இருப்பது என்பதற்கான அடையாளம்தான் இந்த வளர்ச்சி.
யூடியூப்
அதாவது அங்கே நடக்கக்கூடிய வியாபாரமும் கூடியிருக்கு, வந்து செல்லக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் உயர்ந்திருக்கிறது. ஆகவே தன்னம்பிக்கையோடு இப்போ ஆயிரம் கடையில் ஐநூறு கடைகள் தொழில் முனைவோர்கள் வந்தாங்க, ஐநூறு கடைகள் வந்து சங்கங்களின் மூலமாக நடத்தப்படுது. ஆகவே அந்த முனைவோர்களும் ஆர்வத்தோடு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார்
அவங்க சொல்கிறாங்க சார், நாங்கள் நிறைய பிரச்சனை இருக்குது அதிகாரி.
ஒருவேளை ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி இருக்குது போகுதுன்னா எங்கேன்னு குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா அது சிறப்பு கவனம் எடுத்து செய்வது.
சார் ஆர்பிஐ புதிய புதிய வங்கிகளுக்கு புதிய கட்டுப்பாடு விதித்ததன் காரணமாக கூட்டுறவு வங்கியை நோக்கி வரக்கூடியவங்களுக்கு நகைக்கடன் சம்பந்தமாக புதிய ஏதாவது அவங்க சலுகையோ அல்லது ஏற்கனவே நடைமுறைகளையோ தொடர்ந்து பின்பற்றுவதற்கான வழிமுறைகள் ஏதாவது?
இல்லை, இப்போ நான் தான் சொன்னேன், தொடக்க வேளாண்மை கடன் சங்கங்களை பொறுத்தவரையில் அந்த விதிகள் பொருந்துறதில்லை. ஏன்னா அவங்க வந்து ரிசர்வ் பேங்க் இதில் வரலை. பட்டு இப்போ டிஎன்எஸ்சி பேங்க் அது இது எல்லாம் இந்த மாதிரி வங்கிகளை எதிர்காலத்தில் அது வந்து தொட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஆகவே இது வந்து தேவையில்லாத ஒன்றுன்றதை இப்போ நம்முடைய எதிர்ப்பை மறுபரிசீலனை செய்ய சொல்லி ரிசர்வ் வங்கிக்கு முறையாக முதலமைச்சர் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்.
சரி, இப்போ என்ன டவுட்னா, இப்போ வந்து டாக்குமெண்ட் இல்லாமல் நம்ம கூட்டுறவு வங்கியில் போய் வச்சுக்கலாம். இப்போ அது வந்து எந்த இதுவும் கிடையாது.
ஏற்கனவே இருக்காங்க.
ஆனால் இப்போ அவங்க சொல்லியிருக்கிறது இதுக்கு பொருந்தாது.
பொருந்தாது. அப்போ அது வந்து அது நம்மளுக்கு பொருந்தாது.
ரெகுலராக நடக்கிறதா
நிறைய பேர் இங்கே வருவாங்கல்ல சார், நம்ம இந்த பேங்கை நோக்கி வருவாங்கல்ல, இப்போ அவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்ல நகை கடைக்கான.
ஆமாம்,
இந்த வருஷம் நம்ம எவ்வளவு டார்கெட் வச்சுருக்கோம்?
இப்போ தான் வந்திருக்கு, வரட்டும். நிறையா க க வாடிக்கையாளர்கள் வந்தாங்கன்னா கொடுக்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
அந்த ஜுவல் லோன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எதனா அமௌண்ட் எக்ஸஸாக ஒதுக்க வாய்ப்பு
ஏற்கனவே அறுபதாயிரம் கோடி வரை நம்ம கொடுத்துருக்கோம் சார். நகைக்கடனை பொறுத்தவரை நம்ம சும்மா இல்லை, அறுபதாயிரம் கோடி ரூபா வரை கொடுத்துருக்கோம். அது இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி மற்ற இடங்களில் இந்த ரூல், இந்த விதியினால் ஏதாவது பாதிப்பு வந்துச்சுனாக்கா இன்னும் கூட வரும். அப்படி வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு கொடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படும்.
இப்போ இந்த தேர்தல் நேரங்களில் இந்த தள்ளுபடின்னு வரும்போது பாதிக்கிறது வங்கியும் பாதிக்கிறது இல்லை.
Sir last
அதுக்கு என்ன ஏதாவது க இப்போ ஏன்னா ஏதோ ஒரு கட்சி வரும்போது ஒரு கொள்கை திடீர்னு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்னு வரும்போது அதிகமாக பாதிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோ கோஆப்ரேட்டிவ் இதுதான். நகை கடன் கொடுத்து போட்டு பே பேங்க் இது அந்த மாதிரி.
இல்லை, அதை வந்து இப்போ முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள், ஏறத்தாழ பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபா பயிர்க்கடன். பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபா பயிர்க்கடனை நீங்கள் பேங்க்குக்கு சொசைட்டி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அரசுலேருந்து தராமல் இல்லையே, தந்துடுறாங்க. இடைப்பட்ட காலத்தில் வட்டி மற்றதெல்லாம் சேர்த்து தந்துடுறாங்க. அதில் ஒன்றும் அது இல்லை.
சார் லாஸ்ட் இயர் காய்கறி கடைகள் கூடுதலாக திறக்கவும் எல்லா மாவட்டங்களையும் ஒருங்கிணைத்து காய்கறி வழித்தடம் அமைக்கும், அது எந்த லெவலில் இருக்குங்க சார்?
அதாவது நெருக்கடி காலங்களில் அதையெல்லாம் சமாளிப்பதற்கு அது போன்ற ஏற்பாடுகள் செய்யப்படுறது. தேவை ஏற்படுற நேரத்தில் களத்தில் இறங்கி நம்ம செய்வோம். இப்போ எல்லாமே வந்து ஒரு சீராக போய்கிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி ஒரு எமர்ஜென்சி வந்தால் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நம்ம சென்னையில் இடம் இருக்குது, நீங்கள் அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்க. அது மாதிரி இன்னுமே நம்ம கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ்லாம் வாடகை கட்டடத்தில் எவ்வளோ இயங்கிட்டு இருக்குது? நம்ம இன்னும் சொந்த இடம் இல்லாமல் இருக்கக்கூடிய எவ்வளோ பேங்க் இருக்குது? அந்த மாதிரி நீங்கள் வாடகை கட்டடத்தில் இயங்கிறது, அதுக்கு என்ன மாற்று நடவடிக்கை எடுத்து?
படி படி படிப்படியாக இப்போ வந்து பெரும்பாலும் வந்து அந்த சொந்த கட்டடங்களுக்கு மாறியாச்சு. இன்னும் இருக்கிற ஒரு சிலதை ஆண்டுக்கு ஒரு இலக்கு நிர்ணயித்து அது மாதிரி தான் படிப்படியாக தான் போக முடியும். ஓவரால் ஒரே நாளில் பண்ணுறதுன்றது சாத்தியமாக இருக்காது. ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது.
Sir
கட்டிடங்களை, புது கட்டிடங்களை கட்டுறதும் சரி, அது மாதிரி இருக்கிற கட்டிடங்களை இன்னும் நவீனமயமாக்குதல், மாடர்னைசேஷன் பண்ணுறது, அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ரேஷன் கடைகளை பொறுத்தவரையும் அதே மாதிரி தான், அதை புதுப்பிக்கிறதும் பண்ணுறோம், புது கட்டடங்கள் பண்ணுறதையும் பண்ணுறோம். குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலேருந்து தர்றாங்க. நம்முடைய ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாகவும் அதுலேயும் சில இது வருது. அதையும் கடந்து நம்முடைய துறையின் சார்பிலான நிதிகளிலிருந்து கட்டடங்கள் கட்டுறோம். எல்லாம் படிப்படியாக தான்,
sir PACS கம்ப்யூட்டரைசேஷன் எப்படி இருக்குங்க சார்?
எல்லாமே நல்ல முன்னேற்றத்தில் இருக்குது. எல்லாம் நீங்கள் கேட்குற இந்த கேள்வியெல்லாம் இப்போ ஆய்வில் எடுத்துக்கொள்ளப்பட்டது.
சார்
சார் இது வரைக்கும்
எல்லாமே ஓரளவு திருப்திகரமாக இருந்துச்சு.
பெட்ரோல் பங்க்கு கூடுதலாக கொடுத்துருக்காங்களா?
சரிங்க சார். இந்த பல்வகை சந்தை
பெட்ரோல் பங்க்கு அன்றைக்கி சொல்லியிருந்தீங்க, லாஸ்ட் டைம் சொல்லும்போது சொல்லியிருந்தீங்க, கூடுதலாக ஏதாவது கொடுத்துருக்கீங்களா கோஆப்ரேட்டிவ்?
ஆ இதுவரை அறுபது அறுபது பெட்ரோல் நிலையங்கள் செயல்பட்டு வருது. இன்னும் கூடுதலாக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது கிட்ட அப்ளிகேஷன் ப்ராசஸில் இருக்குது.
சார் இது வரைக்கும் புதிய கட்டிடம் எவ்வளோ வந்து கட்டப்பட்டிருக்கு சார்.
புதிய கட்டடம்னா எதுக்கு புதிய கட்டடம்னு கேட்குறீங்க? அதாவது ரேஷன் கடை இருக்குது, தொடக்க வேளாண்மை கூட்டம் அது வந்து ஒரு நாலாயிரத்தி எழுநூறு கிட்ட இருக்குது. இது மாதிரி தேவைகளுக்கு ஏற்றவாறு அங்கங்கே நடந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் ரொட்டீன் ஒர்க்.
Okay sir.
ஆ.